தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக ஆண்டறிக்கை. அதற்கு முன்னதாக பெற்றோர்களுக்கு, பொறுப்பாளர்களுக்கு ஒரு அறிவிப்பு. நம்ம ஏற்கனவே சனது பெறக்கூடிய மாணவியருடைய பட்டியலை வாசித்து அமர்த்தி வைத்திருக்கிறோம். அந்த நேரத்திலே வந்திருக்காத பெற்றோர்கள் பின்னாடி இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் சபையில் முன்னாடி வந்து உக்காந்துருங்க. ஆலிமா சனது பெறக்கூடிய, முபல்லிகா சனது பெறக்கூடிய அனைத்து ஆலிமாக்களுடைய பொறுப்பாளர்களும் தயவு கூர்ந்து சபையிலே முன்னால் வந்து அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக ஆண்டறிக்கை. எங்களுடைய மதரசாவினுடைய துடிப்புமிக்க பேராசிரியர் பெருந்தகை, எல்லோரிடத்திலேயும் பெரிய மாற்றத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சிந்தனைக்கு உரியவர் கண்ணியத்திற்குரிய முஹம்மது பிலாலி ஹசரத் அவர்கள் இப்போது ஆண்டறிக்கை வாசிப்பார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஹதா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா, அம்மா பஅத். அல்லாஹுடைய பேரருளால் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துஆ தவஜ்ஜுஹின் பரக்கத்தால், நாதாக்கள் நல்லோர்கள் இறைநேச செல்வர்களுடைய துஆவின் பரக்கத்தால் நம்முடைய மதரசா சுல்தானியா நிஸ்வான் பெண்கள் அரபிக் கல்லூரி அறுபத்தி ஒன்பது ஆண்டுகளை அடைந்திருக்கிறது என்பது அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய தௌஃபீக். இந்த மதரசாவை நிறுவிய கண்ணியத்திற்குரிய மர்ஹூம் அல்ஹாஜ் ஹாஃபில் எம் சுல்தான் அஹ்மது ஆலிம் சாஹிப் அவர்களுடைய ஒரு இஹ்லாசான நிய்யத்தின் வெளிப்பாடாகவே அல்லாஹ் இதை கபூல் செய்திருக்கிறார். அவர்களுக்கு பின்னால் அவர்களுடைய மகனார் கண்ணியத்திற்குரிய மர்ஹூம் எம் எஸ் ஷாஹித் அகமது ஹாஜியார் அவர்கள் இதை நிர்வகித்தார்கள். அவர்களுக்கு பின்னால் மூன்றாம் தலைமுறையை கொண்டவர்களாக இப்போது அவர்களுடைய மகனார் கண்ணியத்திற்குரிய இப்போது எங்களுடைய மதரசாவுடைய முத்தவல்லி ஹாஜி இல்யாஸ் ஹாஜியார் அவர்கள் இப்போது நிர்வகித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு அவர்களுடைய பிள்ளைகளும் இந்த மதரசாவுடைய நிர்வாகத்தில் மிக சிறப்பான முறையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹுடைய பேரருளால் நம்முடைய மதரசா சுல்தானியா நிஸ்வான் பெண்கள் அரபிக் கல்லூரி இரண்டாயிரத்தி மூன்றாவது ஆண்டிலிருந்து ஆலிமா சனதை கொடுக்க துவங்கி இதுவரை நம்முடைய மதரசாவில் நூற்றி இருபத்தி ஒன்பது ஆலிமாக்கள் பட்டம் பெற்றிருக்கிறார்கள்.
அதைத் தொடர்ந்து இந்த வருடத்தில் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்பில் ஆலிமா சனது பெறக்கூடியவர்கள் அடுத்த இருபத்தி ஆறு ஆலிமாக்கள் இந்த சமூகத்தில் இப்போது ஒப்படைக்கப்பட இருக்கிறார்கள். இதுவரை வெளியாக இருக்கக்கூடிய பட்டம் பெற்றிருக்கக்கூடிய நம் கல்லூரியின் ஆலிமா பெருமக்கள் தமிழகத்திலும் தமிழர்கள் அதிகம் வாழக்கூடிய மலேசியா போன்ற வெளிநாடுகளிலேயும் கல்வி பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பது இந்த நிர்வாகத்தினர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களாக எங்களுக்கும் மட்டற்ற மகிழ்ச்சியை அளிக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய இந்த மதரசாவினுடைய சூழலில் காலத்தின் தேவைக்கு ஏற்ப நம்முடைய தலை சிறந்த உலமாக்களை கொண்டு உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய தாலீம் கமிட்டியினுடைய ஆலோசனையின்படி நம்முடைய கல்வி திட்டத்திலே ஏராளமான மாறுதல்களை சூழலுக்கு ஏற்றாற்போல் இன்றைய கல்வியில் எதையெல்லாம் இன்றைய பிள்ளைகளுக்கு தர வேண்டும் என்பதையெல்லாம் ஆலோசித்து மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த வருடத்தினுடைய இந்த வருடத்தின் கல்வியாண்டு நம்முடைய மதரசாவில் கண்ணியத்திற்குரிய தாலீம் கமிட்டியினுடைய உறுப்பினர்கள் ஒருவராகிய கண்ணியத்திற்குரிய சொல்முரசு அபு தாஹிர் பாக்கவி ஹசரத் கிபிலா அவர்களை கொண்டு கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி துவங்கப்பட்டது. நம்முடைய மதரசாவை குறித்த அறிமுகத்தை, மேலும் நம்முடைய மதரசாவில் செயல்படுத்தப்படக்கூடிய சிறப்பான செயல் திட்டங்களை எல்லாம் பெற்றோர்களிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த மதரசாவினுடைய மாணவிகள் எண்ணிக்கையையும் அதிகரித்து இன்னும் ஏராளமான நபர்கள், பெண்கள் இந்த கல்வியை பெற வேண்டும் என்பதற்காக மே மாதத்திலே சேலம் மாநகருடைய பல பள்ளிவாசல்களில் மதரசாவினுடைய பேராசிரியர்களின் மூலமாக ஜும்ஆ பயான்களும் நடத்தப்பட்டு அதன் மூலமாக அறிமுகம் தரப்பட்டது. அதே போல இன்றைய சமுதாயத்தில் கண்காணிக்கப்பட வேண்டியவர்களாக பெண்கள் மார்க்க கல்வியில் அவர்கள் நல்வழிப்படுத்தப்படுவதற்காக வேண்டி ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆலோசனை கூட்டத்தை கடந்த மே மாதம் நான்காம் தேதி சனிக்கிழமை நம்முடைய மதரசாவுடைய முத்தவல்லி கண்ணியத்திற்குரிய அல்ஹாஜ் இல்யா சாஹிப் அவர்களுடைய இல்லத்தில் வைத்து நம்முடைய சேலம் மாநகரில் இருக்கக்கூடிய தமிழ் மாநில இமாம்கள் பேரவையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய ஷிஹாபுதீன் ஹசரத், அதே போல மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய அபு தாஹிர் பாக்கவி ஹசரத் போன்ற பெரும் பெரும் உலமாக்களுடைய தலைமையில் அருகில இருக்கக்கூடிய பள்ளிவாசல்களுடைய இமாம்களை அழைத்து அவர்களோடு ஒரு மிகச்சிறந்த ஒரு கலந்தாலோசனை கூட்டம் நடாத்தப்பட்டு சேலத்தில் இருக்கக்கூடிய ஆலிமாக்களை எல்லாம் எந்தெந்த நிலைகளில் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று திட்டமிடப்பட்டு அதற்குண்டான செயல்பாடுகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல சென்ற வருடம் நாம் அறிவித்தது போல நம்முடைய மதரசாவிலே இருந்து மத்திய அரசனுடைய ஒரு வருடத்திற்கான உருது சான்றிதழ் படிப்பு நம்முடைய மதரசாவில் கடந்த இரண்டு வருடங்களாக அதற்குண்டான அப்ளிகேஷன் போடப்பட்டது.
அதுல முதல் வருடம் அப்ளிகேஷன் போடப்பட்ட நபர்களுக்கு நாற்பது பேருக்கும் தேர்வை நம்முடைய மதரசாவை சென்டராக பெற்று அவர்களுக்கான தேர்வு கடந்த மே மாதம் பதினொன்றாம் தேதி நம்முடைய மதரசாவில் வைத்து நடைபெற்றது. அதிலிருந்து இருபத்தி எட்டு பேருக்கான சான்றிதழ் இன்றைய நிகழ்ச்சியில் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல நம்முடைய மதரசாவினுடைய உஸ்தாதுகள் மாணவிகளை கொண்டு ஏராளமான நிகழ்ச்சிகள், பெண்களுக்காக பெண்களை கொண்ட நிகழ்ச்சிகள் இந்த வருடத்தில் நிறைவாக நடத்தப்பட்டது. ஒரு காலத்தில் ஆலிம்களை கொண்டு பெண்களுக்கான நிகழ்ச்சிகள் நடாத்தப்பட்ட போது அதில் ஏற்படக்கூடிய சில சுணக்கங்கள், ஒரு பக்கம் ஆலிம்கள் பேசிட்டு இருப்பாங்க, திரை மறைவில் இருக்கக்கூடிய பெண்கள் அதை முழுமையாக கவனிப்பதற்குண்டான சூழல் இருக்காது. அதை மாற்றியமைக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய மதரசாவினுடைய பேராசிரியைகளும் ஆண் மாணவிகளையும் கொண்டு மக்களுக்கான குர்பானி மசாயில் அரங்கத்தை மிக சிறப்பான முறையிலே நடத்தப்பட்டது. அதே போல இன்றைய இஸ்லாமியர்களிடத்தில் விதைக்கப்பட்டிருக்கக்கூடிய மூட நம்பிக்கைகளை சார்ந்த விழிப்புணர்வு இன்றைக்கு பெருகி இருக்கிறதா அல்லது குறைந்துள்ளதா என்ற தலைப்பிலும் மிக சிறப்பான பட்டிமன்றமும் நம்முடைய மதரசாவின் வளாகத்தில் நடாத்தப்பட்டது. ஒவ்வொரு வருடமும் சிறப்பாக நடைபெறுவதைப் போல ரபியுல் அவ்வல் மாதத்தை முன்னிட்டு கடந்த இரண்டு வருடங்களாக நம்முடைய மதரசாவினுடைய மாணவிகள் அதற்குண்டான தலைப்புகளை கொடுக்கப்பட்டு தயார் செய்யப்பட்டு நம்முடைய மதரசாவில் மாத்திரம் அவர்களுடைய கல்வி சேவை இல்லாமல் அருகில் இருக்கக்கூடிய அம்மாபாளையம் பெண்கள் மதரசாவிலும் அருகில் இருக்கக்கூடிய பிலால் நகர் பள்ளிவாசலிலேயும் வைத்து நம்முடைய மாணவியர்களுடைய கலந்துரையாடல் கருத்தரங்கம், நபி அவர்களுடைய வாழ்வியலை குறித்து இருக்கக்கூடிய கலந்துரையாடல் கருத்தரங்கம் மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றது. அதில் கலந்து கொள்ள கலந்து கொண்ட மாணவியர்களுடைய பேச்சு திறனை எல்லா மஹல்லாவிலேயும் கலந்து கொண்ட இடத்தில் அங்கே கலந்து கொண்ட பெண்கள் மிக சிறப்பாக பாராட்டினார்கள். அல்லாஹ்விற்கே புகழனைத்து. அதே போல இந்த வருடத்திலிருந்து நம்முடைய மதரசாவினுடைய மீலாது மாநாடு, இது நாள் வரை உள்ளரங்கத்தில் நடைபெற்றுக் கொண்டிருந்த மீலாது மாநாடு இந்த வருடம் வெளியரங்கம் நிகழ்ச்சியாக நடாத்தப்பட்டு கண்ணியத்திற்குரிய ஜாஃபர் சாதிக் ஹசரத் அவர்கள் சிறப்புரையாற்றுவதாக அந்த நிகழ்வுகள்லாம் சிறப்பான முறையில் திட்டமிடப்பட்டு அந்த நிகழ்ச்சியில் மிக சிறந்த ஒரு செயலாக நம்முடைய மாணவியர்களிடத்திலே சலவாத்துக்கள் ஓதுவதற்காக வேண்டி கடந்த ஒரு இருபது நாட்கள் மாத்திரம் சலவாத்துகள் ஓதச் சொல்லப்பட்டு அந்த மீலாது மாநாட்டில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயரில் ஐம்பத்தி இரண்டு லட்சம் சலவாத்துக்கள் நபி அவர்களுடைய பெயரில் ஈசால் சவாப் செய்யப்பட்டது. அதே போல நம்முடைய மதரசாவில் அந்த மீலாது மாநாட்டை ஒட்டி நம்முடைய மதரசாவினுடைய தொடர்படியான சேவைகளில் கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய பெண்கள் அவர்கள் மார்க்க கல்வியை பெறுவதற்குண்டான சூழல் இன்றைக்கு குறைந்திருக்கிறது. எந்த மக்தபு மதரசாக்களுக்கும் அவர்கள் செல்வதற்குண்டான வாய்ப்பில்லை. எனவே நம்முடைய மதரசாவிலே இருந்து ஒரு வருட வீக்கெண்ட் மதரசா, வார இறுதி மதரசாவை நாம் துவங்கி இருக்கிறோம். அது மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஒரு வருடத்தில் சரியாக ரமலானுடைய விடுமுறைகளை எல்லாம் கழித்து நாற்பத்தி நான்கு வாரங்களுக்கு நாற்பத்தி நாலு பாடத்திட்டங்களை அவர்களுக்கு அமைத்து கொடுத்து அந்த ஒரு வருடத்திற்குள்ளாக குர்ஆனை முறைப்படியாக ஓதுவதற்கும் பெண்கள் பருவமடைந்ததன் பின்னால் அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படை சட்டங்களை எல்லாம் அந்த நாற்பத்தி நான்கு வாரத்தில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை ஒன்பதரையிலிருந்து பதினொன்னரை வரை மிகச்சிறந்த ஒரு ஆசிரியை, நல்ல அனுபவமிக்க ஆசிரியை அதற்கு நியமனம் செய்து இப்போது அந்த பாடத்திட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் வருடத்தின் இறுதி இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வரக்கூடிய ரபியுல் அவ்வல் மாதத்தில் நிறைவு செய்யப்பட இருக்கிறது. அதுபோல நம்முடைய சேலம் மாநகருக்கு யாரெல்லாம் கல்வியை சார்ந்த விழிப்புணர்வை தரக்கூடியவர்கள் வருகிறார்களோ அவர்களையெல்லாம் அழைத்து மாணவிகளுக்கு நல்ல ஆலோசனைகள் வழங்குவதை நம்முடைய நிர்வாகம் எப்போதும் கையில் எடுத்திருக்கிறது. அதன் அடிப்படையில் தமிழ்நாடு முஸ்லிம் கல்வி இயக்கத்தினுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய சி எம் என் சலீம் அவர்களை சிறப்பு அழைப்பாளராக அழைத்து மாணவிகளுக்கு கல்வியை குறித்த விழிப்புணர்வு கொடுக்கப்பட்டது. நம்முடைய மதரசாவில் மாணவிகளுடைய பேச்சு திறனை வளர்ப்பதற்காக வேண்டி நடைபெறக்கூடிய அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா சொற்பயிற்சி அரங்கம் இந்த வருடத்தில் இருபத்தி ஒன்பது மன்றங்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய திறன் வளர்ப்பை கருத்தில் கொண்டு நிறைய பட்டிமன்றங்களும் கருத்தரங்கங்களும் நடைபெற்றிருக்கிறது. இந்த மாணவிகளுடைய கல்வித்திறனை மென்மேலும் மேம்படுத்துவதற்காக எனக்கு முன்னால் வாழ்த்துறையில் கண்ணியத்திற்குரிய அப்துல் ஹை ஹசரத் அவர்கள் குறிப்பிட்டது போல ஆன்லைனில் மாணவிகளுக்கு கல்வியை கொடுப்பதால் அவர்கள் அந்த கல்வியை சரியான கற்கக்கூடிய சூழல் இருக்குமா என்பது போன்ற நிறைய ஆலோசனைகளை நாங்களும் ஆசிரியர் குழுவில் ஆலோசித்து இந்த வருடம் பட்டம் பெறக்கூடிய இருபத்தி இரண்டு ஆலிமாக்களுக்கு அவர்கள் ஓதி முடித்திருக்கிறார்கள், பரீட்சை எழுதியிருக்கிறார்கள் என்பதற்காக வேண்டி மாத்திரம் அவர்களுக்கு பட்டம் வழங்கப்படவில்லை. இந்த வருடத்தின் இறுதியில் ஒவ்வொரு குழுவாக பிரித்து ஒவ்வொரு குழுவிலேயும் ஐந்து ஐந்து மாணவிகள் என்று நியமித்து அவர்களுக்கான அசைன்மெண்ட்டை நாங்கள் கொடுத்தோம். அவர்கள் இந்த மூன்று வருடத்தில் படித்த மீசான், அஜினா, ஜஞ்சானி இவைகளை முழுக்க தமிழாக்கத்தோடு அவர்கள் விளங்கிய அடிப்படையில் தொகுக்க வேண்டும். அதே போல துரூசு லோகத்தில் அரபியா அதற்குண்டான அசைன்மெண்ட்டையும் வழங்க வேண்டும். அதே போல அவர்கள் படித்திருக்கக்கூடிய தஜ்வீதுடைய பாடங்களை அவர்கள் இலகுவாக கற்றுக்கொள்ளும் அடிப்படையில் வேற புத்தகத்திலிருந்து உள்ள தழுவலாக இல்லாமல் அவர்கள் அழகாக தொகுத்து தர வேண்டும். அதே போல அவர்களுக்கு ஃபிக்ஹுல் முயஸ்ஸர் என்ற கிதாப் இரண்டு பாகங்களாக பிரிக்கப்பட்டு முதல் பாகம் முழுக்க முடித்து தரப்படுகிறது. அந்த கிதாபையும் இன்றைய நவீன சட்டங்களுடைய தகவல்களையும் சேர்த்து அதுவும் தமிழ் மொழியிலே அவர்கள் தொகுத்து தர வேண்டும். அந்த அசைன்மெண்ட்டை கொடுத்ததற்கு பிறகுதான் அவர்களுக்கான சனது என்பதையெல்லாம் நாங்கள் திட்டமிட்டு அசைன்மெண்ட்டை எல்லோரும் வழங்கியும் இருக்கிறார்கள். அது மாத்திரமில்லாமல் நம்முடைய நேரடி வகுப்பில் படிக்கக்கூடிய நம்முடைய மாணவியர்கள் அவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படக்கூடிய மீசான் போன்ற கிதாபுகளை ஒவ்வொரு வருடமும் தமிழாக்கம் செய்து, அதை தமிழாக்கம் செய்வதுடைய நோக்கம் என்னென்றா, ஒரு கிதாபை படிப்பதோடு நிறுத்துவதல்ல, அதை அவர்கள் எழுத்து முறையிலாக மாற்றும் போதுதான் அவர்களாக உருவாக்கும் போது ஏராளமான சந்தேகங்கள் கிளம்பும், அதற்குண்டான தெளிவையும் அவர்கள் தேடுவார்கள் என்ற அடிப்படையில் இந்த வருடமும் மீசான் கிதாபும் அஜ்னாஸ் ஜஞ்சானி ஆகிய கிதாபுகள் மாணவிகளின் மூலமாக மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய மதரசாவில் இருந்து ஒவ்வொரு வருடமும் புதிய புதிய கல்வி திட்டத்தில் எப்படியாவது பெண்களுக்கான கல்வியை சிறப்பான முறையில் வழங்க வேண்டும் என்பதிலே நம்முடைய நிர்வாகமும் ஆசிரியர் குழுவும் அதே போல எங்களுக்கு வழிநடத்தக்கூடிய தாலீம் கமிட்டி உறுப்பினர்களும் மிக சிறப்பாக வழிகாட்டுகிறார்கள். அப்ப அதன் அடிப்படையில் இந்த வருடம் நம்மிடத்தில் இருந்து இருபத்தி ரெண்டு ஆலிமாக்கள் பட்டம் பெற இருக்கிறார்கள். ஆன்லைன் மூலமாக நேரடி வகுப்பில் நான்கு ஆலிமாக்கள் பட்டம் பெறுகிறார்கள். இப்ப இந்த இருபத்தி ஆறு பேருக்கும் நாம் கொடுத்திருக்கக்கூடிய கல்வி என்பது ஒருபோதும் கல்விக்கு முற்றுப்புள்ளி இல்லை, ஹயாத்துள்ள வரை கற்றுக்கொண்டுதான் இருக்க வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் இந்த பெண்களுக்கு கூடுதலான கல்வியை கொடுப்பதற்குண்டான வழிவகைகளை தாலீம் கமிட்டி இடத்திலே இரண்டு மூன்று அமர்வுகளாக ஆலோசனை செய்து இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய கல்வி ஆண்டிலே இருந்து ஆன்லைன் மூலமாக, அது நம்ம மதரசாவில் பட்டம் பெற்ற மாணவிகளாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்னால் நம்மிடத்திலோ அல்லது வெளி மதரசாவிலோ எப்போ ஓதி முடிச்சிருந்தாலும் சரி, அவர்களிடத்திலே ஆலிமா சனது இருக்க வேண்டும். அரபு அரபு மொழியில் உள்ள கிதாபுகளை கொஞ்சமேனும் படித்து அதை பொருள் வைப்பதற்கு தெரிந்தவர்களாக இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கான தஹஸ்ஸுஸ் என்ற ஒரு புதிய வகுப்பை இன்ஷா அல்லாஹ் இந்த வருடத்திலே இருந்து துவங்க இருக்கிறோம். மிக சிறப்பான முறையில் நான்கு தலைப்புகளை உள்ளடக்கி அவர்களுக்கு தேவையான அடிப்படை தேவையான அகீதா தஸவுஃப் ஒரு தலைப்பாக, அடுத்து இரண்டாவது குர்ஆனுடைய தஃப்சீர், மூன்றாவது ஹதீஸ், நான்காவது ஃபிக்ஹ். இந்த நான்கு தலைப்புகளை அடிப்படையாக கொண்டு நான்கு பேராசிரியர்களை அதற்கு நியமித்து ஒவ்வொரு நாளும் இரண்டு மணி நேர வகுப்பாக, இதுவும் ஆன்லைன் மூலமாக இந்த வருடத்திலே இருந்து இன்ஷா அல்லாஹ் துவங்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறோம். ஏதோ நாங்க பாடத்தை நடத்துறோம், அதை அவர்கள் படித்து செல்வார்கள் என்பதாகவெல்லாம் திட்டமிடாமல் வரக்கூடிய வருடத்தில் அவர்களுக்கு தரக்கூடிய, உதாரணமா தஃப்சீர் கொடுத்திருக்கோண்டா ஒவ்வொரு ஆயத்திற்கும் நாங்கள் கொடுக்கக்கூடிய விளக்கம் இல்லாமல் கூடுதலான ஆய்வுகளை மாணவிகளை செய்ய வைக்கும் அளவிற்கு இன்ஷா அல்லாஹ் பெண்களை தயார்படுத்துவதற்கான ஒரு புதிய கல்வி திட்டத்தை இன்ஷா அல்லாஹ் இந்த வருடத்திலே இருந்து தஹஸ்ஸுஸ் சுல்தானியா என்ற பெயரில் நம்முடைய மதரசாவின் மூலமாக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய கல்வி ஆண்டில் துவங்கப்பட இருக்கிறது. இதுவரை நடைபெறக்கூடிய சேவைகளை அல்லாஹ் கபூல் செய்திருப்பது போல இன்னும் இந்த சேவையும் இன்னும் மென்மேலும் சேவைகளை செய்வதற்கு அல்லாஹ் கபூல் செய்து நல்லருள் புரிவானாக. அன்பிற்குரிய நல்லோர்களே, இந்த மதரசாவுடைய செயல் திட்டங்கள் ஏராளம் இருக்கிறது. நாம் மதியம் பெற்றோர்களிடத்திலே பேசியது போலதான் பெண்களுக்காக வேண்டி கல்விக்காக பெண் கல்வியில் எப்படி இந்த மதரசாவுடைய ஸ்தாபகர் மிக ஆழமான சிந்தனை கொண்டார்களோ அதன் வெளிப்பாடாக பெண்களுக்கான மார்க்க கல்வியை என்னென்ன கோணத்திலே எல்லாம் கொடுக்க வேண்டும் என்பதற்கான பல்வேறு செயல் திட்டங்கள் கைவசம் இருக்கிறது. அதை மேம்படுத்துவதற்குண்டான இடவசதியையும் அல்லாஹ் தர வேண்டும் என்று நாங்கள் அல்லாஹ்விடத்தில் கோரிக்கை வைக்கிறோம். எங்களுடைய மதரசாவுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்னும் விரிவடைந்தால் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் இன்னும் நிறைவான முறையில் கல்வி சேவைகளை செய்ய முடியும். அல்லாஹு தாலா அதில் பங்காளர்களாக நம் அத்தனை பேரையும் ஆக்கியருள் புரிவானாக என்று என்னுடைய ஆண்டறிக்கையினுடைய இறுதியாக இந்த வருடத்திலே பட்டம் பெறக்கூடிய நேரடி வகுப்பில் பட்டம் பெறக்கூடிய நான்கு ஆலிமாக்கள், அந்த ஆலிமாக்களிடத்தில் இருந்து இந்த வருடம் இந்த கடைசி வருஷத்துல இந்த கடைசி நான்கு மாதத்தில் அவர்களிடத்தில் வாங்கிய வேலை என்னண்டா, அவர்கள் அரபி மொழியினுடைய அடிப்படை எப்படியெல்லாம் அரபி மொழியை பயன்படுத்த வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கப்பட்டு விட்டது. அப்ப அரபி மொழியை அவர்கள் புழக்க வேண்டும், பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக அரபு நாடுகளில் அடிப்படை இப்திதாயியா பாடங்களில் அவர்களுக்கு போதிக்கக்கூடிய ஒரு சின்ன அரபி கிதாப், குர்ஆனில் வரக்கூடிய பதினாறு உயிரினங்கள். குர்ஆன் சில உயிரினங்களை பேசுது. சுலைமான் நபி காலத்திலே வாழ்ந்த எறும்பு, சாலிஹ் நபி காலத்திலே உள்ள ஒட்டகம், இப்படி இந்த வரலாறுகளை எல்லாம் குர்ஆன் பேசுகிறது. அந்த அரபி தொகுப்பு அரபு நாட்டிலே அங்கு உள்ள மக்தபுகளுடைய அங்கு உள்ள பள்ளிக்கூட பாடத்திட்டத்தில் அந்த உயிரினங்கள் தானாக தன் கதையை பேசுவது போல சாலிஹ் நபியினுடைய ஒட்டகம் சொல்கிறது, நான் ஒரு மலை உள்ளே இருந்து வெளிக்கொண்டு வரப்பட்டேன், சாலிஹ் நபி அவர்கள் என்னை கொண்டு வந்தார்கள் என்று அந்த ஒட்டகம் தான் பேசுவது போல அந்த அரபி கிதாப் இருக்கிறது. அந்த அரபி கிதாபை நம்முடைய மாணவியர்கள் அந்த பதினாறு தலைப்புகளையும் நான்கு பட்டம் பெறக்கூடிய நான்கு மாணவிகள் ஒவ்வொருவரும் நான்கு தலைப்பு என்ற அடிப்படையில் பதினாறு தலைப்புகளையும் அவர்கள் தமிழாக்கம் செய்திருக்கிறார்கள். அவர்கள் தமிழாக்கம் செய்திருக்கக்கூடிய இந்த புத்தகம் இப்போது நம்முடைய இந்த சபையிலே வைத்து நம்முடைய மதரசாவினுடைய தாலீம் கமிட்டியினுடைய முதன்மை நபராக இருக்கக்கூடிய கண்ணியத்திற்குரிய சொல்முரசு அபூ தாஹிர் பாக்கவி ஹசரத் கிபிலா அவர்கள் வெளியீடு செய்ய நம்முடைய தாலீம் கமிட்டியினுடைய இன்னொரு உறுப்பினர் கண்ணியத்திற்குரிய ஹாரூன் ரஷீத் தாவூதி ஹசரத் அவர்கள் அதை பெற்றுக்கொள்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். அந்த புத்தகத்தினுடைய இன்னொரு தொகுப்பு இங்கே மேடையிலே உலமாக்களுடைய பார்வைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி மாணவிகளுடைய கல்வியை மேம்படுத்த பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அல்லாஹு தாலா இந்த கல்வி சேவைகளை கபூல் செய்வானாக. கியாமத்து நாள் வரை தங்கு தடை இல்லாமல் நம்மிடத்திலே கிடைத்திருக்கக்கூடிய மாணிக்கங்களாகிய மாணவியர்களை பட்டை தீட்டுவதற்குண்டான வழிகளையும் சூழல்களையும் அல்லாஹ் எங்களுடைய சிந்தனையில் உதிக்க செய்து எங்களின் மூலமாக சில வேலைகளை அல்லாஹ் வாங்கி கொண்டு மிகச்சிறந்த ஆலிமாக்களை உருவாக்கக்கூடிய மிகச்சிறந்த கேந்திரமாக இந்த மதரசா சுல்தானியாவை அல்லாஹ் கபூல் செய்து நல்லருள் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.